அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு 2025 புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்த இரண்டாவது இயலில் தேர்வுக்கு படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல குறு வினாக்கள். எழுது என்றால் என்பது விரைவின் காரணமாக எழுது எழுது என்றால் என்று அடுக்கு தொடராக மாறும். அதுபோல சிரித்து பேசினார் என்பது எவ்வாறு அடுக்கு தொடராக மாறும்? இது எளிமையான கேள்வி. அதாவது எழுது என்றால் என்பது எழுது எழுது என்றால் என்று மாறுது. அப்படி என்றால் சிரித்து பேசினார் என்பது சிரித்து சிரித்து பேசினார் என்று அடுக்கு தொடராக மாறும். அடுத்து கட்டுரை படித்தான் என்பது இச்சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபை பயன்படுத்தி விரித்து எழுதுக. இதில் இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ பயன்படுத்தி நம்ம விரித்து எழுதணும். அதாவது கட்டுரையை படித்தான், இதான் விடை. அடுத்து தமிழர்கள் வீசும் திசையை கொண்டு எவ்வாறு காற்றுக்கு பெயர் சூட்டினர்? அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். உயிராக நான், பல பெயர்களில் நான், நான்கு திசைகளிலும் நான், இலக்கியத்தில் நான், முன்னீர் நாவாய் ஓட்டியாக நான் என முதலிய தலைப்புகளில் காற்று பேசுகிறது. இதுபோல நீர் பேசினால் உங்களுடைய சொந்த கற்பனையில் தலைப்புகளை உருவாக்கி எழுதுக. அதாவது நீர் பேசுச்சுன்னா என்ன மாதிரி தலைப்புகள் எல்லாம் பேசும் அப்படிங்கிற மாதிரி தலைப்புகளை மட்டும் உருவாக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, எளிமையான கேள்வி. அடுத்து உயிர்கள் உருவாகி வளர ஏற்ற சூழல்கள் பூமியில் எவை எவை என பரிபாடல் வழி அறிந்தவற்றை விளக்கி எழுதுக. அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம்.
காற்று மாசுபாட்டை தடுக்க, காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகளை விவரித்து எழுதுக. அடுத்து பிரமம் கதை உணர்த்தும் பிற உயிர்களை தன் உயிர் போல் நேசிக்கும் பண்பு குறித்து எழுதுக. சரி, அடுத்து வேறொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது பதிவுகள் இதை சொல்லிக் கொடுத்தா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி எதுவும் தேவைப்பட்டால் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.